செய்ய போகிறேன். ரெண்டு ஒரு டம்ளரு பாசிப்பருப்பு வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதை அரைச்சி எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அரை கப்பு சர்க்கரை, அரை மூடி தேங்காய் திருவி போட்டுக்கிட்டேன். ஏலக்காய் ரெண்டு மூணு அதையும் கிள்ளி போட்டுக்கிட்டேன். சுழியம் செய்ய போகிறேன். செஞ்சு பாருங்கள். பாசிப்பருப்பு இருந்தால் இது மாதிரி சுழி செஞ்சு பாருங்கள். ஒரு கப்பு பாசிப்பருப்பு வறுத்து எடுத்துக்கிட்டேன் அரைச்சி. ஒரு கப்பு அரை கப்பு வெல்லம் அதை நச்சு எடுத்துக்கிட்டேன். அரை மூடி தேங்காய் அதையும் திருவி எடுத்துக்கிட்டேன். எல்லாம் போட்டு ரெண்டு மூணு ஏலக்காய், ஒரு ஸ்பூனு உப்பு அதையும் போட்டு பிணைஞ்சி எண்ணெய் ஊற்றி கொதிக்க வச்சு மைதா ஒரு அரை கப்பு போட்டு அதில் சிறிதளவு உப்பு போட்டு அதையும் பிணைஞ்சி அதை நனைச்சி எடுத்து போட்டுக்கிட்டேன். சுழியம் செஞ்சுட்டேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். இது மாதிரி பாசிப்பருப்பு இருந்தால்.